எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பல நாள் பல பேருக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன் ரயில்வே எலக்ட்ரிக் லைன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, அது ஏன் வந்து நம்ம பக்கத்து வீட்டில் இல்லை நம்ம ஊருக்கு வெளியில் இருக்கிற டிரான்ஸ்மிஷன் லைன் மாதிரி அப்படியே தொங்கல் மானமாக ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த ரயில்வே எலக்ட்ரிக் லைன்ஸ் தான் ஸ்ட்ரெயிட்டாக இல்லைனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதை பார்த்து உங்களால் ஓரளவு ஏன் ஸ்ட்ரெயிட்டாக இல்லைனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும்.
Woo! So what are we seeing here?
So this is something called a Jacob's ladder, and we're making a high voltage arc which is travelling up.
Arcing happens when there's a break in a high voltage circuit. In the Jacob's ladder, there's a gap in the circuit between the two poles. The voltage is so high that it turns the gap into plasma, superheated air. And plasma is very hot, close to ten thousand degrees C, making arcs very dangerous indeed.
இப்போது இந்த வீடியோ பார்த்தும் சில பேருக்கு சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யும். இதை தொடர்ந்து இது ஏன் நடக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து ஒரு எலக்ட்ரிக் ரயில்வே ரூட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே கண்டிப்பாக எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடும். இதை தொடர்ந்து அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு மேலே ஒரு கம்பியாட்ட ஒரு வடிவம் இருக்கும். அதுக்கு பேர் தான் Pantograph. இந்த பேண்டோகிராஃபோட வேலை என்னென்னா, அந்த மேலே இருக்கிற அந்த OHE வயரில் இருந்து எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு எலக்ட்ரிசிட்டியை கொண்டு போகிற ஒரு டிவைஸ் தான் அந்த Pantograph. சரி, அப்போ நான் முன்னாடி காமிச்ச வீடியோக்கும் இந்த பேண்டோகிராஃப்க்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்மந்தம் இருக்குது. அது என்ன சம்மந்தம்னா, இப்போது நீங்கள் முன்னால் நான் இப்போ காமிச்சேன்னா அந்த வீடியோ படி ஒருவேளை இந்த ரயில்வே எலக்ட்ரிக் மேலே போகிற அந்த லைன்னா ஈக்குவலாக இல்லாமல் அங்கங்கே தொங்கல் மானமாக இருந்துச்சுன்னா அந்த Pantograph வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்ஈவனாக தான் வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகும். இதனால் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி சம் எலக்ட்ரிக்கல் ஹை வோல்டேஜ் ஸ்பார்க்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இது எப்படி உண்டாகுது அப்படிங்கிறத இப்போது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஹை வோல்டேஜ், அதாவது உ- குறிப்பிட்ட உயரழுத்தம் போக போக என்ன ஆகும் அப்படின்னா, காற்றே வந்து பார்த்திங்கன்னா உருக்கி அந்த மின்சாரமானது வந்து பார்த்திங்கன்னா பாயத் தொடங்கும். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்க்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த ஆர்க்கிங்கை வந்து எளிமையாக சொல்லணும்னா உங்கள் சூழ்நிலையே வந்து வச்சே சொல்லலாம். இது தொடர்ந்து மழை பெய்யுது. மழை பெய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா காற்றையே வந்து பார்த்திங்கன்னா உருக்கி அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்க்கிங்க்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். பட் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஹை வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அந்த OHE வயரில் போகுது. இது தொடர்ந்து அந்த Pantograph அப்படி அன்ஈவனாக இறங்கும் போது அங்கேயும் இதே மாதிரி எலக்ட்ரிக் ஆர்க்கிங் நடக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த Pantograph டேமேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா அந்த OHE வயரோட உரசிட்டு போகிறது அந்த Pantograph மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. இதனால் அந்த ட்ரெயினால் ஒரு குறிப்பிட்ட வேகத்துலேயோ இல்லை அந்த ட்ரெயின் வேகமாகவோ வந்து பார்த்திங்கன்னா போக முடியாது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இங்கே ஒரு கவுண்டர் வெயிட் இருக்குண்ணே. ஸோ இந்த கவுண்டர் வெயிட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த ட்ரெயின் மேலே போகிற அந்த ஓவர் ஹெட் லைன் அதை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்க உதவுது. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி ஸ்ட்ரிங் வச்சு ஒரு வெயிட் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டினரி வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேலே ஒரு வயர் போகுதுண்ணே, அது வந்து அதுக்கு பேர் வந்து கேட்டினரி வயர்னு சொல்லியிருப்பாங்க. கீழே போகிறது கான்டாக்ட் வயர். அதில் தான் Pantograph வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உரசிட்டே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதோட கான்டாக்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்லலாம் போகுது. இந்த கேட்டினரி வயர் என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஸோ அந்த கான்டாக்ட் வயருக்கு சப்போர்ட்டாக தான் இந்த கேட்டனரி வயர் இப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டில் தான் இந்த வயர்ஸ் இருக்கும். ஸோ இப்படி இன்சுலேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இன்சுலேட்டரில் வச்சு இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேட்டனரி வெயிட் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் தூரம் கழிச்சு பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஒரு வெயிட் இருக்கும் இதே மாதிரி. ஸோ இது இப்படி இப்படி இருக்கிறனால தான் நம்ம பார்க்குற இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் ரயில்வே ட்ராக் பக்கத்தில் போகிற இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இது தொடர்ந்து இந்த கேட்டினரி வயர் ஒரு மாயாஜாலத்தையும் நிகழ்த்தும். அது என்னன்னா, பொதுவாக நம்ம நம்மளை சுற்றி இருக்கிற வெதர் கண்டிஷன்ஸை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொருளும் விரிவடையும், இல்லைனா சுருங்கும். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த பொருள் வந்து வளையும். இதே மாதிரி எலக்ட்ரிக் ரயில்வே லைன் ரூட்ஸ்லையும் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வயர் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த இந்த கேட்டினரி வெயிட்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த கேட்டினரி வெயிட் பார்த்திங்கன்னா அந்த இன்னொரு எண்டுக்கும் இன்னொரு எண்டுக்கும் அந்த வெயிட்டை வந்து பார்த்திங்கன்னா சரிபாதியாக வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்தளிச்சுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வச்சுருப்பாங்க. அந்த OHE wire எதுவும் ஆகாது. இது தொடர்ந்து அந்த OHE wire ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம், அது ஏன் மொத்தமாக பூமியில் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் கட்டி வைக்கிற மாதிரி பண்ணிடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அங்கே யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மெட்டல். இது தொடர்ந்து மெட்டல் அப்படி பண்ணி வச்சோன்னா ஒரு குறிப்பிட்ட வெயிட் கொடுக்க கொடுக்க அந்த மெட்டலுமே வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். இது தொடர்ந்து இந்த மாதிரி அந்த வெயிட்டை, அதாவது அந்த கேட்டனரி வெயிட்டை புள்ளி சிஸ்டம் மாதிரி அங்கேயும் இங்கேயும் அப்படியே தொடர்ச்சியாக பேலன்ஸ்டு சிஸ்டமாக கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வயர் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது தொடர்ந்து அந்த வயர்லேயும் ஒரு கான்ஸ்டன்ட் வெயிட் வந்து ஆக்ட் ஆகும். இது தொடர்ந்து பேண்டோகிராஃபும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு கான்ஸ்டன்ட் ப்ரெஷரை கொடுத்து அந்த பேண்டோகிராஃபும் ஸ்மூத்தாக மூவ் ஆகும். இந்த பேண்டோகிராஃப்லையும் ஸ்ப்ரிங் மெக்கானிசம்லாம் வச்சு அந்த OHE wire போகிறதுக்கு ஏற்றாப்புல வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சில இடங்களில் இந்த OHE wire வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகலாகவும் ஒரு சில இடங்களில் ரொம்ப கொஞ்சம் ஹைட் வித் வித்தியாசமாக வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதை யூனிஃபார்மாக பண்ணியிருப்பாங்க. இது தொடர்ந்து அந்த மாதிரியான சூழ்நிலைகளிலும் கூட இந்த பேண்டோகிராஃபில் இருக்கிற இந்த ஸ்ப்ரிங் மெக்கானிசம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துக்கு ஏற்று தகுந்தாப்புல அந்த பேண்டோகிராஃபை அப்படியே அழகாக மூவ் பண்ணி கொண்டு போகும்.
இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது தொடர்ந்து நான் சொன்னதில் ஏதாச்சும் தப்பு இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது தொடர்ந்து இது போன்ற வீடியோஸ்க்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.